இன்னும் 2 நாள் விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. நாங்கள் இங்கே வந்து 30 வருஷமாக இங்கே கடை போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
சைஸஸ் எல்லாமே நமக்கு தேவையான சைஸஸ் இருக்குது. கொஞ்சம் ஏர்லியாக டேஸ் வந்துட்டோம்னா நமக்கு ஸ்டார்டிங் ஃப்ரம் ரொம்ப குட்டி சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே இருக்குது.
ப்ரைஸஸ்லாம் ஓகே, 100, 200, 300 அந்த ரேஞ்சிலேருந்து இருக்குது.
நான் பார்க்க பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நான் 12 கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குங்கண்ணா.
நாணயம்னு சின்னது ஒன்று இருக்கும் காலடியில், அதுலேருந்து 3 அடி 4 அடி வரைக்கும் எங்கள் பிள்ளையார் விற்கிது.
I always prefer touch and ஃபீலுங்க. நம்ம ஒரு பொருளை வந்து பார்த்து எடுத்து தொட்டு பார்த்து அது என்ன விலை சைஸ் எல்லாம் பார்த்து நம்ம எடுக்கும்போது அதோட எக்ஸைட்மெண்ட்டே வேறு. ஆன்லைனில் வந்து நமக்கு அந்த டச் அண்ட் ஃபீலே இருக்காது. சும்மா இமேஜை மட்டும் பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம ஆர்டர் போட்டோமா வந்தோமா அந்த வரும்போது வருதா வருதான்னு பார்க்குற எக்ஸைட்மெண்ட் இருக்குமே தவிர, இப்போ நம்ம நேரில் வந்து பார்த்து தொட்டு பார்த்து எனக்கு இது ஓகேன்னு பார்த்து எடுத்துகிட்டு போகிறது வந்து it is a very nice feel.
நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வைக்கலான்னு இருக்கோம். சரி, இப்போ வந்து பார்த்து கம்மி ரேட்டில் இருக்கா இல்லை அதிக ரேட்டில் இருக்கான்னு பார்க்க தான் நான் இன்றைக்கி வந்திருக்கோம்.
அழகாக இருக்குது பார்க்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குது.
1.5 அடி 2 அடி.